உலகெங்கும் வாழும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு அன்பான வணக்கங்கள் தேவேந்திரகுல சமுதாயத்தின் நீண்ட நாள் கோரிக்கையான பட்டேல் வெளியேற்ற கோரிக்கை எல்லோரும் சேர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் அவர்கள் தகுதிக்கு ஏற்ப அந்தந்த ஊர்களிலும் கிராமங்களிலும் நாம் இதை செய்து கொண்டிருக்கிறோம் இது மிகப்பெரிய மகிழ்ச்சி என்றாலும் கூட நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது செய்ய முடியவும் இல்லை அதை அரசுகள் செவி சாய்ப்பதும் இல்லை காரணம் என்னென்றால் சின்ன சின்ன சங்கம் தானே அன்றைக்கு கூடுகிறார்கள் அப்பொழுது அவர்கள் போய் மறைந்து விடுகிறார்கள் என்ற நோக்கத்தோடு உளவுத்துறையும் சரி அரசு அதிகாரிகளும் சரி கவனத்தில் எடுத்துக்கொள்வதில்லை நம்மளுடைய கோரிக்கை எப்படி இருக்குன்னா ஒரே தலைமையில் ஒற்றை தலைமையில் இருக்கணும் அந்த தலைமைக்கு அதிகாரம் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் ஏன்னா அது எதுக்காக சொல்கிறேன்னா நாம் கோரிக்கை வைக்கும்போதோ அல்லது போராட்டம் செய்யும் பொழுதோ மாற்று சமூகத்தினரையோ அல்லது ஆளுகின்ற அரசாலையோ ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்க்க முடியக்கூடிய ஒரு தகுதி உள்ள ஒரு சங்கமாகவோ ஒரு தலைவராகவோ இருக்க வேண்டும் நான் சொல்லுவது கட்சியே அல்ல நீங்கள் எந்த கட்சி வேண்டுமானாலும் இருங்கள் அதை பற்றி கவலை இல்லை கட்சியில் இருந்து கட்சி சார்பாக நீங்க யாரும் இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கையில கலந்துக்க வேண்டாம் ஆனா நீங்க தேவேந்திர கூட வேளாலதான் இருப்பீங்க நிச்சயமா அது எந்த இருந்தாலும் நீங்கள் இருப்பீங்க தேவேந்திரகுல வேளாண் சமுதாயமாக பேரோட இருப்பீங்க அப்போ அந்த உணர்வோடு நீங்கள் அந்த கட்சி சார்பாக வராமல் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயமாக உறவோடு வந்து இந்த பட்டியல் வழிய கோரிக்கைக்கு நீங்கள் ஆதரவு தரணும் சின்ன சங்க சங்கமாக இருந்தாலும் சரி பதிவு பெற்ற சங்கமாக இருந்தாலும் சரி இல்லை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம்னு பெயர் வைத்திருக்கு கொண்டிருக்கின்ற கட்சியாக இருந்தாலும் சரி நான் சொல்லுவது மாற்று கட்சிகள் அல்ல தேவேந்திரகுட வேளாள் சமுதாயம் என்று பெயர் வைத்து கொண்டிருக்க கட்சிகள் அவங்களுக்கு இது முன்னுரிமை ஏன்னா அவங்க வந்து பேரே நம்ம சமுதாயத்தின் பேரில் வச்சுருக்காங்க அதனால அவங்களும் நிச்சயமாக கட்சி சார்பாக வந்துக்கணும் ஒரு போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக அல்லது கோரிக்கை ஏதோ ஒன்று அரசு செவி வேண்டும் அந்த அளவுக்கு இருக்க வேண்டும் அதற்கான தலைமை ஒரு ஏற்படுத்த வேண்டும் அதுதான் நம்மளுடைய நீண்ட நாள் விஷயங்களாக வாட்ஸ்அப்பில் நாம் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம் இப்போ நல்லா தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாண் முன்னர் சங்கத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு அனைத்து தேவேந்திரகுல வேளாண் பண்ணுன்னு வச்சுருக்காங்க நம்மளால் முடிஞ்சது லோக்கலில் இருக்க பாலிட்டிக்ஸ் தான் பண்ண முடியுது காரணம் என்னென்னா ஒரு மாவட்டம் தமிழ்நாட்டில் மாவட்டத்தில் என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பண்ணுறோம் அதுவும் வந்து நல்லா தெருவில் இறங்கியோ அல்லது அடுத்த தலைவரை பார்த்தியோ போராட்டம் பண்ணவே இல்லை அது செய்யவும் இல்லை நான் அது முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சுதான் அதை நான் வந்து பின்வாங்கியிருக்கேன் பட் ஆனால் எங்கிட்ட வார புகார்களை வைத்துக்கொண்டு நான் அந்த சிஎம் செல்லுக்கோ சீஃப் செக்ரட்டரிக்கோ அல்லது உள்துறை இருக்கோ எல்லாத்துக்குமே நான் வந்து கடிதம் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கேன் அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துல வர கம்ப்ளைண்ட் எடுத்து அந்தந்த மாவட்டத்துக்கு அந்த அதிகாரிகளுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் இருக்கும் அவ்வளவுதான் நம்மளால் செய்ய முடியுது ஆனால் இது வந்து சமுதாய சேவை தான் ஒவ்வொருத்தருக்கும் உதவி பண்ணிக்கிறது பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைங்கிறது எல்லாருக்குமானது நம்ம எல்லாருக்குமானது உங்களுக்கும் எனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நாலைய தலைமுறைக்குக்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம் நம்ம முன்னோர்கள் இதை செய்யாதனால தான் இன்னைக்கு நம்ம வந்து இவ்வளவு அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கோம் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அதை வந்து நம்ம பின்னால் உள்ள சந்ததிகளுக்கு நம்ம வந்து ஏற்படுத்த கூடாதுங்கறக்காகத்தான் இவ்வளவு ஆதங்கத்தோடு காலையில எழுந்துச்சு வாட்ஸ்அப் பார்த்தா பட்டியல் கோரிக்கை தான் அதிகமாக இருக்கும் சோ அந்த கோரிக்கையை எப்படி நம்ம வென்றெடுப்பது என்பதுதான் இப்படி நமக்கு இருக்கிற பிரச்சனை நாம அங்கங்க வைத்து கொண்டு நாம் போராடுவது சரிதான் அதில் எந்த மாற்ற கற்று கிடையாது ஆனா ஒற்றை தலைமையில ஒரே நேரத்துல அந்த தலைமையின் கீழ் செயல்பட்டோம்னா நிச்சயமா இந்த பட்டியல் வெளியேற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல்லையே அதை நிறைவேற்றுற அளவுக்கு சட்டமன்றத்தில் நிறைவேற்றுகிற அளவுக்கு நம்ம வந்து நம்மளுடைய எழுச்சியும் போராட்டமும் இருக்கணும் அதுக்கு ஒரு தலைமையை ஏற்பணும் அந்த தலைமை ஒரு ஆளுமை மிக்க தான் இருக்கணும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அதை நீங்களும் நம்ப நம்பி தான் ஆகணும் ஒரு ஊருக்குள்ளே ஒரு ஊருக்குள்ளே ஒரு ஒரே சமுதாயத்தை சேர்ந்து இருப்பாங்க அங்காளி பண்டை பங்காளி சண்டை நடக்கும் சொந்தக்காரன் சண்டை நடக்கும் அதனால் பேசாமல் கூட நம்ம இருப்போம் ஆனா ஒரு ஊரை ஒரு மாற்ற மாற்று ஊருக்கார வந்து நம்ம ஊரை அழிக்க வரும்போது நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த ஊரை ஏற்றி நிற்போம் அப்படிதான் நம்ம இப்ப எடுத்துக்கணும் தலைவர் தலைவர் ஜான்பாண்டி மேல யாரும் உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் அந்த விருப்பம் விட்டுருங்க எம்ஏல என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த விருப்ப விட்டுருங்க உங்க மேல எந்த பிரச்சனை எனக்கு ஒம்பதும்பு இருந்தாலும் அதை நம்ம விட்டுறணும் மனசார கலஞ்சி எடுத்துட்டு தேவேந்திரகுல நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை மட்டும்தான் நமக்கு கண்ணில் தெரியணும் அதுக்காக நாமெல்லாம் கைகோர்த்து நின்று செயல்படணும் அப்படி ஆளுமை மிக்க தலைவரை நான் பார்த்ததில் என்னுடைய கருத்தா தான் நான் அதை சொல்றேன் நீங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்கிறதும் உங்களுடைய விருப்பம் அதுல எனக்கு மாற்றிக்கிறது கிடையாது ஏத்து நின்றால் நிச்சயமாக நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அவர் இளமை காலத்திலிருந்து இன்று வரைக்கும் உழைத்து கொண்டிருக்கிற தலைவர் அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் டாக்டர் சான்பாண்டியன் தான் அவர் தான் சமுதாயத்தின் பேரில் அகில இந்தியத்துல பேர் வைத்திருக்கார் அன்னையிலிருந்து இன்னும் வரைக்கும் அவர்தான் தலைவர் அவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சியில கூட நம்ம போய் இணையின் அவசியம் இல்லை நான் இன்று வரைக்கும் அந்த தலைவரை போற்றி புகழ்வதற்கு காரணம் அவர் செய்த இளமை தியாகம் அதுதான் என் கண்ணுக்கு தெரியுது அவர் தேவேந்திரகுல சமுதாயத்தின் தலைவராக தான் நான் பார்க்குறேன் இப்போ வரைக்கும் எங்க பார்த்தாலும் மேடையில் எங்கே பார்த்தாலும் பேச்சு தேவேந்திரகுல வேளாண் தான் பேச்சு எங்கே பார்த்தாலும் ஒரு மீடியாவில் பேசினாலும் சரி ஒரு யூடியூப் சேனலில் பேசினாலும் சரி ஒருத்தர் பேட்டி எடுத்தாலும் சரி ஒரு பொதுமீடியா இருந்தாலும் சரி தேவேந்திரகுல சமுதாயம் தேவேந்திரகுல சமுதாயம் தான் பேசிட்டு இருக்காரு அப்படியாப்பட்ட தலைவரோட ஒரு ஆளுமை மிக்க தலைவரோட இன்னைக்கு நீங்கள் அமித்ஷா பார்க்கு நினைக்கிறீங்க மோடியை பார்க்கு நினைக்கிறீங்க சிஎம் பார்க்கு நினைக்கிறீங்க ஸ்டாலினை பார்க்க நினைக்கிறீங்க எதையுமே நடக்க மாட்டேது நடந்தாலும் அதுக்கு பயன் இல்லாம போகுது ஆனா இதெல்லாம் பாக்குறது மட்டும் இல்லை அதை சாதிக்கக்கூடிய ஒரு தலைவர்னா அகில இந்திய தேவேந்திரகுல வேளாண் முன்னர் சங்க தலைவர் டாக்டர் சான்மான் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம நாங்கெல்லாம் வந்து ஒண்ணுமே கிளிக்கிறதுக்கு இல்ல நீங்க எப்படி நினச்சாலும் நினச்சிக்கோங்க ஒண்ணுமே நம்மளால் செய்ய முடியாது வேணா கொடியை போட்டு திரியலாம் கோஷம் போட்டு கா கார்ல ஸ்டிக்கர் ஓட்டி திரலாம் எல்லாம் வேணால் பண்ணலாம் அது நம்மளுடைய லோக்கலுக்காக ஆனா பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைன்னு வரும்பொழுது பொழுது ஒற்றை தலைமை நிச்சயமா தேவை அதுதான் எல்லாரும் சொல்லக்கூடியது நீங்களும் அதுதான் சொல்லிட்டு இருக்கீங்க ஆனா தலைமை யார் என்பதுதான் உங்களுக்கு எல்லாம் புரியாம இருக்கா அதுதான் அந்த தோல்விக்கு காரணம் ஆனா நான் இன்னைக்கு முன் வந்து ஏன் சொல்றேன்னா இப்படி ஒரு தலைவர் இருக்கிறாரு நம்மளுக்காக செயல்படக்கூடிய ஒரு தலைவர் யார் போய் பேசினாலும் எளிமையாக அதுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர் அதை காது கொடுத்து கேட்கக்கூடியவர் அப்படியாப்பட்ட தலைவரை நாம எழுச்சி பெற வைக்கணும் இல்லை எழுபது வயசு ஆகி போச்சு அவருக்கு ஓய்வெடுக்கும் நேரம் ஆனாலும் தமிழக ம தேவைதள சமுதாய மக்களுக்காக அவர் உழைத்து கொண்டிருக்கிறார் அப்போ அவருக்கு ஒரு எனர்ஜி வேணும் இல்லை எழுவது வயசில் எனக்கு எந்த நான் போய் பேசணும்னா எனக்கு எழுச்சி எழுச்சி வேணும்னு நினைப்பார்ல அந்த எழுச்சியவும் அந்த உணர்வையும் நாம் தர வேண்டும் பின்புலமாக அதுதான் என்னுடைய கோரிக்கை அந்த எழுச்சிக்கு அவருக்கு தெம்பு விட்டு விதமாக ஒரு ஒருவர் தூக்கி விடுவதை ஐந்து பேர் சேர்ந்து தூக்கினால் ஈஸியாக தூக்கி விடலாம் என்ற நோக்கத்தோடு தான் நான் இந்த விஷயத்தை சொல்றேன் அப்படி நீங்கள் அவரை எழுச்சி மிக ஒரு தலைவனாக உருவாக்கி இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு பட்டியல் விளையற்றம் கிடைப்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன் அவரை நீங்க தனியாகலாம் யாரும் போய் பெருசாக பண்ணணும்னு அவசியம் இல்லை அவர் பார்த்தது அவர் பார்க்காதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது அவர் எவ்வளவோ பார்த்துட்டாரு இந்த உலகத்துல என்னென்ன ச பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு அத்தனையும் தாண்டி இன்னைக்கு தேவேந்திர குள சமுதாயம் தான் நிற்கிறார் அவருக்கு சின்ன சின்ன கோபங்கள் சங்கங்கள் மேல இருக்கலாம் அதையும் அவர் காட்டல போனா போனா ஏன் விடுறா அப்படின்னு சொல்ற தலைவர் தான் நான் பார்த்திருக்கேன் ஆஹ் ஏதாவது அவன் முடிஞ்சாலும் அவனால செய்யட்டும் அப்படின்னு ஆனால் சங்கங்களாக நீங்கள் செயல்படுங்கள் அதுல எனக்கு மாற்ற கருத்து கிடையாது நீங்க போராட்டத்துக்கு வரும்போது உங்கள் சங்க பேரையே கொண்டு பேர் பேர்பலையா கொண்டு வந்து கூட்டத்தில் கலந்துக்கங்க ஆனால் தலைமை யார் என்பதை நீங்கள் முடிவு செய்யவில்லை நான் முடிவு செய்தேன் அகில இந்திய தேவேந்திரகுல வேளாண் முன்னேற்ற சங்க தலைவர் டாக்டர் சான்பாண்டியன் தான் தலைமையேற்று நடத்தினா மட்டும்தான் இது தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவே திரும்பி பார்க்கும் பொருளை போ புரட்டி போடுவார் அவர் அந்த அளவுக்கு அவருக்கு தைரியம் இருக்கு தன்னம்பிக்கை இருக்கு அறிவாற்றல் இருக்கு யாரை சந்திச்சா என்ன நடக்கும் என்பதே அவருக்கு தெரியும் அதை நாம் பின்பற்ற வேண்டும் அதுதான் நம்மளுடைய கோரிக்கை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கோரிக்கைக்காக தலைவர் டாக்டர் சான்பாலின் அவர்களுக்கு கடிதம் எழுதுங்க இப்போ நான் எழுதியிருக்கேன்னு தான் இன்னைக்கு பார்த்துட்டார் அவர் அந்த மாதிரி அவருடைய போன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க இல்லை அப்படின்னா உங்க ஏரியாவுக்கு எப்போ எந்த மாவட்டத்தில் எனக்கு சொல்லுங்க அவர் எந்தெந்த மாவட்டத்தில் பயணிக்கிறார்ன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு லிஸ்ட்டு தரேன் தலைமையில வாங்கி தரோம் அப்ப போய் அவரை நேரடியாக சந்திச்சா அந்த ஊருல கடிதம் கொடுங்க நீங்க இதுக்காக வரணும் அவசியம் இல்ல சென்னைக்கு வரணும் அவசியம் இல்லை உங்க ஊருக்கு வருவாரு வரும்போது நிச்சயமா நிகழ்ச்சிகளுக்கு பேனர் வெட்டிருப்பாங்க கொடி கட்டிருப்பாங்க கொடி கட்டியிருப்பாங்க அப்ப பாத்து நேர ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க இப்ப நான் எழுதுனா செய்தியை கூட நீங்க எழுதுங்க ஒன்னு தப்பில்ல உங்க லெட்டர் பேட்ல உங்க பேரை போட்டுக்கோங்க இப்ப நான் எழுதியிருக்கேன் அதே மாதிரி என் பேரை எடுத்துட்டு என் சமுதாய சங்கத்தை பேரை எடுத்துட்டு உங்க சமுதாயம் உங்க சங்க பேரு உங்க பேரை போட்டு எழுதி கொடுங்க தலைவருக்கு ஒரு எனர்ஜி வரும் அப்புறம் நீங்க அதை வந்து அவர் கேட்கலைன்னா என்ன கேளுங்க நான் போய் தலைவரை கேட்கிறேன் அப்படின்னு கேட்போம் அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கத்துடைய தலைவர் அவர் அவரை கேள்வி கேட்பதற்கு நமக்கு அதிகாரம் இருக்கிறது நீங்கள் ஏன் இந்த சமுதாயத்துக்கு இன்னும் அந்த வெற்றியை பெற்று தரலைன்னு கேட்கறதுக்கு நமக்கு ரைட்ஸ் இருக்கு நானும் அப்படித்தான் நான் தமிழ்நாட்டுக்குள்ள குதிரை ஓட்டலாம் ஆனா அகில இந்தியத்துல அவர் தான் குதிரை ஓட்டி ஆகணும் அந்த குதிரை படை படைத்தலைவனாக அவர் செல்வாரு தலைவராக கூட தலைவன் அதுக்கு சோல்சராக நீங்க வாங்க படைத்தலைவர் அவர் இருக்கட்டும் நம்ம படைகளாக போய் நிற்போம் அவர் வென்றெடுத்து தருவார் நிச்சயமா வென்றெடுத்து தருவார் பட்டியல் வெளியேற்ற அவரால் மட்டும்தான் தர முடியும் அதனாலதான் தலைவர் போர்படை தளபதி அவர் பேரு இப்பதான் டாக்டர் ஜான்பாண்டியன் தமிழனை வேந்தர் சொல்லிட்டு இருக்கோம் போர்படை தலைவர்கள் அன்னைக்கு நெல்லையில் பிறந்த நெப்போலியன் அன்று தென் மாவட்டத்திலிருந்து கிழக்கு சீமையை நோக்கி படையெடுத்து ராமநாதபுரம் மாவட்ட பகுதியை தக்க வச்சவர் தக்க வச்சவர் மட்டும் இல்லை மீட்டு சொல்லலாம் ஆதிக்க சாதிக்கிட்ட இருந்து மீட்டு ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் தஞ்சாவூர் வரைக்கும் தன்னுடைய கொடியை பறக்க வச்சாரு கொடினா இங்க தமிழக மக்கள் மன்ற கொடி இல்லை சமுதாய கொடியை பறக்க வச்சு நான் வந்திருக்கேன் என்னுடைய சமுதாய மக்களுக்காக இப்ப வந்து என்னை தொட்டுப்படுறான்னு சேலஞ்ச் பண்ணவர் ஒவ்வொரு ஊர்லையும் மாற்று நின்று சேலஞ்ச் பண்ணவர் அப்படியாப்பட்டவர் எப்படி நம்ம சமுதாயத்தை விட்டு கொடுத்து விடுகிறார் இது அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் நம்ம மாற்று சமுதாயத்தை கூட மல்லு கொட்ட போறது இல்லை அவன் வந்து நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அரசுங்கிறது மிகப்பெரிய இயந்திரம் அந்த இயந்திரத்தை வச்சு நம்மளை அழிக்கலாம் அழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க ஆனாலும் அந்த இயந்திரத்தையும் நம்ம இயக்க விடாம செய்யணும் அதுதான் நம்மளுடைய போராட்டம் இருக்கணும் அந்த போராட்டத்தை செய்யக்கூடிய ஒரே தலைவர் யார்னா டாக்டர் பாண்டியன் மட்டும்தான் நீங்க புரிஞ்சுக்கங்க எல்லாருமே வெறுப்பு விருப்பெல்லாம் விட்டுருங்க தயவு செய்து என்ன உங்களுக்கு அவர் மேல கோவதாங்கள் இருந்தாலும் சரி அதை விட்டுருங்க என் மேல என்ன கோபதாவது நாங்க உங்க மேல எனக்கு கோபதாவங்க இருந்தாலும் விட்டுருவோம் ஒற்ற கோரிக்கையான தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயமான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்காக நாமளெல்லாம் வெறுப்பு விருப்புகளை விட்டுட்டு ஒற்றை தலைமையில நின்று நம்ம போராடினோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி பட்டியல் வெளியேற்றம் நிச்சயமா நமக்கு கிடைக்கும் அந்த நம்பிக்கையில தான் இந்த ஆடியோவை நான் பதிவு செய்யறேன் நிச்சயமா ஒற்றை தலைமை டாக்டர் சான்பாண்டியன் தான் அவர் தலைமையில தான் நடக்கும் என்பதை நான் உங்களுக்கு ஆணித்தரமா சொல்றேன் அனைத்து சங்கங்களும் தேவேந்திர சமுதாய கட்சிகளும் தயவு செய்தற்காக ஒற்று ஒத்துழைப்பு தருமாறு உங்களை பணி ஒன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் தமிழ்நாடு அனைத்து தேவேந்திரகுள வேளாண் முன்னேற்ற சங்க தலைவர் முகவை கே கே